ஏன் உங்களுக்கு என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குற்றச்செயல் குற்றச்செயல்னு எங்களே தான் போட்டுருப்பீங்களா? எந்த குற்றச்செயல் நீங்கள் பார்த்தீங்க?
இப்ப ஜெயிலுக்கு போலீங்களா கடைசியா?
ஆ, ஏன் நீ உனக்கு கம்ப்ளைண்டே இல்லையா? நீ யோக்கியமா? ஆ, நீ யோக்கியமான்னு கேட்குறேன். நீ குடிக்கிறியா இல்லை யோக்கியமா இருக்கியா? எப்போ பார்த்தாலும் குற்றச்செயல்
தேவையில்லாத வார்த்தை விட்டு இருந்தீங்கன்னா மனுஷனா இருக்க மாட்டேன், பாத்துங்க.
என்ன இது? நான் நாளைக்கு கம்ப்ளைண்ட் பண்ண ஏன் வந்து உடச்சு போட்டு நீ தான் உடச்சு போட்ட?
போய் பண்ணுங்க,
என்ன வெண்ண நீ தான் ஆள் விட்டு உடச்ச வெண்ண யோக்கியத்தார கூலி புண்டை.
போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. குற்றச்செயல் இருந்தா கம்ப்ளைண்ட் கொடுங்க.
மழையில புடுங்கினா குடினா சச்சியாடா குற்றச்செயல் சொல்ற? நீ பாத்தியா குற்றச்செயல் பண்ணதா?
இப்ப ஜெயிலுக்கு போலியா 3 பேரு?
ஆ, ஏண்டா 4000 காசு வாங்கல வைக்க. நீ என்னமா யோக்கிய போய் வயசா போற?
ம்.
மாசம் மாசம் காசு என்ன வாங்க? ரூபா வாங்கல சும்மா என்ன பேசுற?
பேசு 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 பேசு.
காசு வாங்கல என்ன எனக்கு வைக்க முடியலாமா?
எப்போ
நீ ஓகே என்ன எப்ப எல்லாமே ரெக்கார்ட்ல எடுத்து போடுவான்னு
போடு
உனக்கெல்லாம் நெஞ்சது உனக்கெல்லாம் வந்து பாவனே கொடுத்தா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா. நீ தான் ஆளை கொடுத்து உடைச்சா நான் உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா?
குடு
உன்னை எங்கே கொடுக்கணும் தெரியும். நீ தான் ஒரு ஆள் பிச்சைக்கார நாய்.
குடுன்னு.
நீ தான் பேசுற ஒரு ஆள்.
ம் ம்
நீ வந்து குற்ற செயல் நான் சொன்ன குற்ற செயல் உன்னை குற்ற செயல் எப்படி இருக்குன்னு பாக்கண்டா வீரா.
ம்.
பொழப்பு உனக்கு எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆமா
ஏண்டா
ஆமா.
சொல்றேன் உனக்கு பொழப்பு போடா. நீ யோக்கி, நீ ஒரு டேய், நீ யோக்கிக்காரன போத இல்ல நீ 20 வருஷம் குடியாத இருக்க நாய் நீ.
உனக்கு இருக்கா? உனக்கு இருக்கா?
உங்க அப்பா அளவு குடியாத.
உனக்கு இருக்கா? உனக்கு இருக்கா?
நீ யோக்கிக்காரன போத.
உனக்கு இருக்கான்னு.
ஏ நீ டேய் நான் யோக்கி தான்டா. உன்னைய மாதிரி நான் தெரு பொறுக்கிறியாடா?
அப்படியா?
உன்னைய மாதிரி தெரு பொறுக்கி கிடையாது, கடை கடை பிச்சை இருக்க நாய் கிடையாது நானு.
அப்படியா? நானா? நீ தான் சாராய் வித்துட்டு தெரியும், நானா வித்துட்டு இருக்கிறேன்?
ஆமாடா நீ டேய் ரெக்கார்டு இருக்கடா எல்லா கடை ஒயின் ஷாப் நான் கம்பெனி கொடுப்போம். நீ கடை கடைக்கு பிச்சை இருக்க நாய் தான் நீனு.
டேய் போடா, போய் குடுறா.
டேய் கடை கடைக்கு பிச்சை இருக்க நாய் தான் நீனு. ஏடா அதுக்கு நீ கூட்டி கொடுத்து போல போடா.
டேய் டேய் அளவா பேசி பழகு.
ஏய் உனக்கு என்ன மரியாதை?
போடா.
இது ஆள் நீ ஆள் புண்டை.
இப்ப நான் கொடுக்கறேன்டா கம்ப்ளைண்ட், வெயிடா போ.
நீ ஆள் அரை நாய் போய் ஏடா கேன புண்டை அரை போற நாய்.
பாக்கலாமா? மோதி பாக்கலாமா?
நீ ஒரு ஆள்.
டேய் பாக்கலாமான்ட்டு
ஏ நீ போற நீ பாடுறா. நான் தான் என்னோட 4000 அக்கௌண்ட்ல போட்டு நான் ரெக்கார்டு எப்பயும் வச்சிருக்கேன்.
போடு.
எந்தெந்த கடையில காசு வாங்கி எல்லாருக்குமே ரெக்கார்டு வச்சிருக்கேன்.
போடா போடு.
அது பண்ண நீ ஒரு ஆள் நீ ஆள் எப்ப பார்த்தாலும் ஓகே காமநாயகம் ஊமை வேணும் காமநாயகம் வாட்டில் கூட்டி வச்சிட.
நல்லா. டேய் போடுடா.
நீ நல்ல ஒரு ஒத்த அப்பளுக்கு ஒத்த அப்பளுக்கு முதல்ல நேரத்தில் போய் போறா.
இப்ப போடுறேன்டா, உனக்கு இருக்குடா, வெயிட் பண்றா.
ஏ நீ வாரு சும்மா நீ கொண்டு போயிடா.
டேய்
ஒத்த அப்பளுக்கு நேரத்தில் வேடா. எதுக்கு சும்மா குற்றச்செயல் குற்றம் எந்த குற்றச்செயல பார்த்து சும்மா என்ன 12 மணிக்கு யாரா நீ தான் ஆள் கொடுந்தா?
வெயிட் பண்ணுன்ட்டேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
ஏய் 12 மணிக்கு யாரா கடைக்கு? ஏய் உன்னால பட்சம் யாரா ஆள் கொடுந்தா 12 மணிக்கு? நீ தான் கொடுந்தா?
டேய் நீ என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்?
இல்ல நீ தானே கொடுந்தா? உனக்கு என்ன ஊம்பு வேலை 12 மணிக்கு ஊம்பு ஆள் கொடுத்து எனக்கு தேவையா?
டேய் உன்னால என்னடா பண்ண முடியும்?
டேய் டேய் நீ என்ன பண்ண முடியுமா? நீ என்ன பண்ண?
நான் எதுக்குடா பண்றேன்? சட்டவிரோதம் மதுவிக்கிறேன், நான் போடுவேன்டா.
நீ நீ ஒத்த டேய் நீ ஒரு ஆம்பளை நீ ஒத்த அப்படி பண்ண நினைக்கிற இந்தாம
என்னடா பண்ணுவ நீ? டேய் உன் கூட எல்லாம் நீ எல்லாம் ஏன்டா சாராய் விற்கிறவங்க கூட எல்லாம் நான் போட்டி போடுவேன். ஏன்டா நீ எல்லாம் ஒரு ஆளுன்ட்டு.
அட அட சொல்லிட்டு 24 மணி குடியார நாய் நீ ஒரு 10 கேக்குறேன்.
டேய் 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 வெயிடா, நீ சும்மா கத்தாதடா, சும்மா காது வலிக்குது, வெயிடா போன.
ஏன்னா உன்னையெல்லாம் ஏய் நீ சொல்ல நீ ஏடா காலையில இருக்குடா. அட 24 மணி குடியா இருக்கு நாய்டா நீ குடியார நீ என்ன குடி உனக்கு உனக்கு டேய் உனக்கு நீ சொல்ல அசிங்கமா புண்ணாமல இல்லை 4000 4000 அக்கௌண்ட்ல இருக்கிற சும்மா வரா.
டேய் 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 இங்க பாரு, வார்த்தை அளந்து பேசுடா, தேவையில்லாம மாட்டிக்காத, வார்த்தை அளந்து பேசு. டேய் போடா போய் குடுறா, ஏன்டா கத்திட்டு இருக்கிற?
நான் கொடுக்கடா நான் கொடுக்க போகல
போய் குடுன்னு சொல்லிட்டு குடுக்க வேண்டியதானே, என்ன ஏன்டா போடா.
ஏ நோத்தா எங்க இருக்க?
டேய் போய் குடுன்ட்டு சும்மா எங்கிட்டாலும் கத்திட்டு இருக்காத.
நீ ஆள் அடிச்ச மூஞ்சில தெரிஞ்ச புண்டாமனே.
நீ என்ன, நீ அது எதையுமே பண்ணிக்க, நீ என்னமோ பண்ணு, அது உன்னோட விருப்பது.
டேய் நான் என்ன சொன்னீங்க? ஒருத்த தேவையான நீ சுல்தான் மேல அடி வாங்குறது இல்ல, ஒரு பொம்பளை நொட்டினது எல்லாமே நான் சொல்றேன்.
டேய்
யோசிச்சு.
டேய் டேய் டேய், நீ கத்தாதடா, சும்மா காது வலிக்குது,
டேய் சுல்தான் மேல அடி வாங்குறா. டேய் என்னடா கத்த ஓத்தல போட்டு ஓத்த என்ன ஒன்றரை நாய் ஆள் மூஞ்சில உடச்சு போட்டு சொல்லுவேன்.
காது வலிக்குது, டேய் காது வலிக்குது, சும்மா கத்திட்டு இருக்கிற ஏன்டா காது வலிக்குது? காலையில உனக்கு சாராயம் விற்க முடியலையா?
ஏய் கால் இப்போ வலிக்காதா? கால் சேர்த்து அறவே அப்போ வலிக்கும். இப்போ வலிக்காதா உனக்கு? கால் சேர்த்து நீ வாங்குவா சும்மா.
டேய் காலையில போய் சாராயம் போய் போ, ஏன்டா இம்சம் பண்ணிட்டு இருக்கிற என்னை வந்து வித்து?
ஏ போடா காலையில உங்க ஆத்துல கூட்டி விடுற. போடா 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 டேய் போடா.
இங்க பாரு, கொஞ்சம் வெயிட் பண்றா, வெயிட் பண்றா, வெயிட் பண்றா. டேய் போடாமா.
நீ யோசிச்சு முடியல. உங்க அப்பா ஒண்ணு இதெல்லாம் விட்டா வீட்டுல இருக்கு.
டேய் இங்க பாரு, இங்க பாருடா, தேவையில்லாத வார்த்தை விட்டுட்டு இருக்கிறேன்னு வையே, சிக்கிக்குவே.
உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? ஏ உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா?
தேவையில்லாம பண்ணாத.
ஏ உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? புண்டை உங்க அப்பா கண்ட்ரோல் பண்ண முடியல, வீட்டுல படுத்திருக்கியா? உங்க அப்பா கண்ட்ரோல் பண்றா.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, இப்ப கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. நீ போய் எங்க கொடுப்பியோ குடு.
நீ எங்கடா படுத்திருப்ப?
இப்ப நான் குடுக்குறேன், நீ ஏன் நானான்னு பாத்துக்கல போ.
நீ எப்ப நீ எங்கேயோ கொடுப்பா. நீ எனக்கு நீ என்கிட்ட பேசுறது கேட்டிருக்கு. நீ கடையை போய் எங்க மாமா இது இது நான் இவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுக்க நாம இருந்தேன்.
டேய் நீ வச்சுக்கடா, டேய் வச்சுக்கோ, நீ போய் குடுன்னு தான் சொல்றேன்ல.
யாரா கெஞ்சினா? யாரா கெஞ்சினா? கம்ப்ளைண்ட் கொடுக்க யாரா கெஞ்சினது?
டேய் யார இங்க வர்ற, யாருகிட்ட பேசிட்டு இருக்கிற?
யாரா கெஞ்சினது? போனவரா போனவ யாரா நீ கெஞ்சினா?
யாரா போய் கெஞ்சின? எவனோ உடைச்சதுக்கு என்ன கேட்டுக்கிற?
போன யாரா கெஞ்சினதா?
போய் கம்ப்ளைண்ட் நீ குடுடா.
ஏ மானகட்ட புண்டை போன யாரா கெஞ்சினா?
டேய்
மானகட்ட புண்டை போன யாரா கெஞ்சினா?
குடுடா, போய் குடுன்னு சொல்லிட்டேன்ல.
என்ன கொங்கா
குடுடானா உங்காம குடுடா போய் கம்ப்ளைண்ட்.
புண்டை? டேய் நீ எல்லாரும் ஜாதி பேச சொல்ற, நீ ஆள் புண்டை கிடையாது.
டேய் நான் குடுடான்னு சொன்னேன், நீ ஏன்டா புதுசா உருவாக்கிட்டு இருக்கிற?
கொரோனா நோய் போட தாய் போடவே. நீ ஏய் நீ ஜாதி சொல்லு, நான் ஜாதி சொல்ற சினிமா. நீ ஆள் புண்டை ஜாதி கொங்குடா.
டேய் நான் இங்க பாரு, நான் ஜாதியை பத்தி பேசல, கம்ப்ளைண்ட் குடுறாதான் சொன்னேன்.
கொங்குடா சுண்ணிடா நீ. ஏய் கொங்குடா சுண்ணிடா. கொங்கு சொல்லி ஊம சொன்ன நீ.
டேய் குடுடான்னு உங்கள்கிட்ட ரெக்கார்டு இருந்தா எடுத்து பாரு, குடுடான்னு.
ஏ புண்டை ஊமுடா ஏ புண்டை. ஏய் உனக்கு என்ன தெரியும்? எக்காடு புண்டை நீ எக்காடு வச்சு டாக்குலிக்கு சுண்ணி போடா.
டேய் குடுடா போடா, சும்மா கத்திட்டு.
ஏ புண்டை எக்காடு வச்சு ஊம போயா சுண்ணிமனு. ஏ புண்டை நீ ஒரு ஆள் புண்டை.
டேய் வெயிடா போன, சும்மா கத்திட்டு இருக்காதடா.
3 மணிக்கே ஊம வீட்டுக்கு நைட்டு உனக்கு ஆள் கூட ஊம கடை போனவன் எப்படியா மனே?
டேய் வெயிடா வெயிடா,
தேவை உனக்கு அடிச்சு அன்னைக்கு மண்டை சொல்லிட்டு சுண்ணிமனே. நீ எல்லாம் ஆயிரா நீ எங்க வந்து ஏற்ற அடி கொடுக்க வைடா புண்டாமனே.
வெய் வெய், கொலை மிரட்டல் விடுறியா?
ஏ வைடா புண்டை 4000 ஓ உனக்கு நீ வந்து போட்டுருக்கீங்களா?
வெய். டேய் என்ன கொலை மிரட்டல் விட்டுக்கிறியா?
ஓ ஏய் கோயம்புத்தூர்ல நீ ஏடா கோயம்புத்தூர் போக சாத்தனா போற நாய்க்கு கோயம்புத்தூர் விடுது.
டேய் முருகா, என்ன கொலை மிரட்டலா? டேய் கொலை மிரட்டல் விட்டுக்கிறியா நீ ராஸ்கல்?
ஏய் நீயே குடிச்சிட்டு புண்டாமனே. நைட்டு குடிச்சிட்டு குடியா நாய் 24 மணி குடிக்கிற நாய்.
டேய் இல்ல நான் கேக்குறேன், என்ன கொலை மிரட்டல் விடுறியான்னு?
ஏய் நீ என்ன புண்டாலும் சொல்றா, நீ குடிச்சு சாவான நாய் தானே நீ.
டேய் முருகா,
24 மணி குடிச்சிட்டு இருக்க.
டேய் கொலை மிரட்டல் விட்டுக்கிறியாடா?
அட புண்டாம நீயே தாய் தீ சித்திர விடா. எங்களை கோயம்புத்தூர் குடிச்சு குடிச்சு இது அதைத்தானே கேட்கிற புண்டாமனே.
டேய் உனக்கு வேற வேலை இல்லைன்னா போய் சாராயம் போயிட, என்ன ஏன்டா கூப்பிட்டு இம்சம் பண்ணிட்டு இருக்கிற? போடா.
உனக்கு வேலை புண்டை இல்லையா? வேலை புண்டை இல்லை ஆத்திரமே கூட்டி கொடுக்குற புண்டாமனே.
எனக்கு என் வேலை தாண்டா பாக்குறேன், உன்னை மாதிரி நான் சாராயம் வைக்கலையே.
எந்த வேலையா எந்த வேலையை பாக்குற? எந்த வேலையை பாக்குற? காமனாக்கி மேல காமனா உங்க அப்பா அங்கே குடிச்சு படுத்திருக்கேன். என்ன படுத்திருக்கியா?
டேய் நீ அதை யாரா கேக்குற?
ஏன் புண்டாமே உங்க அப்பா யார் பேர் உங்க அப்பா எங்க குடியா புண்டாம?
நீ எல்லாம் நீ யாரா? நீ ஃபர்ஸ்ட் நீ ஏன் சாராய வியாபாரி பிளாக்ல வித்துட்டு திரியிற? பிளாக்ல விக்கிற நாய் நீ எங்க நாய் பேசுற?
அப்ப எங்க கடை பிச்சை இருக்கிற? அப்ப அந்த நாய் எங்க பிச்சை இருக்க? நாய் எங்க கடைக்கு பிச்சை இருக்கிற? சாராய்க்கு எங்க பிச்சை இருக்கிற?
இங்க வேற பிளாக்ல வித்துட்டு நீ எல்லாம் கேட்டா நாய் பேசணும்னு அவசியம் இல்ல.
அந்த பிளாக்கர் கேட்ட நாய் பிச்சை இருக்கிற நாய் யாரு?
உங்ககிட்ட எல்லாம் பதில் பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
அந்த இதா அந்த சரக்கு விற்கிற கடையில போய் யாரா பிச்சை இருக்கிறா நாய்?
உன்னை மாதிரி இங்க பாரு. டேய் யாரா எடுக்கிற நீ?
யாரா கடைக்கு யாரா பிச்சை இருக்கிறா?
யாரா நீ ஃபர்ஸ்ட்?
ஏ யாரா உனக்கு 4000 ஓ போட்டே இந்தாமனே.
இல்ல நீ யாரா ஃபர்ஸ்ட் முதல்ல நீ அதை சொல்ல கேட்டேன்.
உனக்கு 7 மாசம் 4000 4000 போட்டிருக்கியா அக்கௌண்ட்ல?
டேய் போடுறா, போய் பாடுறா, போய் போடுறா, சும்மா கத்திட்டு இருக்காத.
யார்கிட்ட சொல்லு? 4000 4000 வாங்கிருக்க. ஏய் 7 மாசம் 4000 வாங்கினா சுண்ணி பண்ண.
இங்க பாரு, மரியாதையா பேசுனீங்கன்னா மரியாதையா பேசுவேன். எங்கிட்ட எல்லாம் வாய்ஸ் ஓவரா பண்ணீங்கன்னா நான் வேற மாதிரி பேசி விட்டுருவேன்.
ஏய் உனக்கு என்ன மரியாதை புண்டை? ஏய் உனக்கு என்ன மரியாதை?
வெய் போனேன்.
உனக்கு என்ன மரியாதை? 4000 காசு பிச்சைக்கா நாய் தானே இது.
ஏய் நீ வெயிட் பண்றா.
காசு சுண்ணி பண்ண என்ன புண்டை வேணா
நீ அந்த சும்மா நீ உன் வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேச்சு பழகாத, சரியா?
இரா 4000 எதுக்கு வாங்கின?
வாய் அடக்கி வை.
4000 எதுக்கு அவனை வாரத்தில் குடி கொடுக்க வாங்கினியா?
இங்க பாரு, வாயை அடக்கி வைன.
எதுக்குடா 4000? ஏய் 4000 எதுக்குடா வாங்கின? இல்லை எட்டு படுக்க படுக்க போறது நீ 9ஆ எட்டு படுக்க வாங்கி பண்ணியா?
ஏய் வாய் அடக்கி வைடா, கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்க சும்மா.
ஹோமோ செக்ஸா? 4000 எதுக்குடா வாங்கின?
டேய்
4000 ஓவா எதுக்கு என் அக்கௌண்ட்ல வாங்கின? இது நீ ஹோமோ செக்ஸா?
யாரா நீ வாங்கின? நீ முதல்ல வாய் அடக்கி வைடா, சும்மா கத்திட்டு இருக்க.
ஏய் புண்டை இந்த ஸ்கிரீன்ஷாட் 4 பேர் சுண்ணி பண்ண அக்கௌண்ட்ல வாங்கிட்டு கேட்ட விளையாட்டு.
டேய் போடா, சும்மா கத்திட்டு
என்ன புண்டைக்கு வாங்கின 4000? எதுக்கு 4000 வாங்கின?
போன வைக்கிறியா?
டேய் புண்டாமனே எதுக்குடா? ஏய் நாய் 5ஆம் கிளாஸ் பேய் நாய் உனக்கா எப்படா உனக்கா வேண்டாம் பத்திரிக்கை கொடுத்தது புண்டாமனே.
யாரா வாங்கினா? எதுக்குடா கத்திட்டு இருக்கிற?
நீ என்ன நீ பாக்குற பத்த ஏற்கனவே இங்க இப்ப என்ன இதா இப்ப என்னென்ன வேலை பேர பார்த்துட்டு இருக்க?
டேய் இங்க பாரு, எதுக்கு சும்மா கத்திட்டு இருக்கிற? நீ யாருடா? நீ என்னடா ஆச்சு உனக்கு?
இல்ல நைட் என்னத்த இதா நைட் என்னத்த பொம்பளை கிட்ட நீ போயிட்டு இருக்க புண்டாமனே?
காலையில ஏதோ கிளம்பிருச்சா?
நீ யோக்கி புண்டியா?
ஆமா, அப்புறம் நீ வந்து விளக்கு பிடிக்கிறியா?
அப்புறம் ஏ ஆமாடா புண்டாமனே, ஊர்ல சாச்சிருக்கா.
அப்படியா?
நீ யோக்கி புண்டியாடா?
ஆ ஆ நீ வந்து விளக்கு பிடிச்சிட்டு இருக்கிற டெய்லியுமே.
நீ வந்து நீ 9 புண்டாடா. 9 9 தேடாம 9 தேடாம 9 அட 9 நீ 9 தேடாம அதைத்தானே கேட்கிறேன்.
ஏன்டா பைத்தியக்காரனாட்டு காலையில உனக்குலாம் வேற வேலையே இல்லையடா.
9 போலே 9 போய் போய் வச்சா படுறா பஸ் ஸ்டாண்ட் நின்றா.
டேய் உனக்கு வேற வேலையே இல்லையான்னு கேக்குறேன்.
ஏய் பஸ் ஸ்டாண்ட்ல சேலை கட்டி பண்ணிடுறா. 9 9 புண்டை இந்த வேலைக்கு நீ 9 புண்டை பக்கம்டா.
நான் ஒண்ணு சொல்லிட்டா, வேலை மட்டும் பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கு.
டேய்
சும்மா அனாவசியமா எனக்கெல்லாம் போன் பண்ணி திட்டிட்டு இருக்காத.
டேய் புண்டாமனே 4000 4000 என்ன புண்டைக்கா நீ குற்றம் கேட்கிறா?
போ வை போன.
நீ பாத்தியா புண்டாமனே?
என்னடா வேணும் உனக்கு?
உங்க ஆத்தா வந்து படத்தை பாத்தியா புண்டாமனே? உங்க ஆத்தாவோட படத்தை பாத்தியா?
உனக்கு என்ன வேணும் இப்ப? வெயிட் பண்ணு.
ஓமான ஓக்க தேடியாமனே என்ன என்ன 4000 ரூபா என்ன புள்ளி கேட்க சொன்ன புண்டாமனே?
ஆ வேற இன்னும் பேசு. எப்படா வாங்கின சொல்றா நீ?
அதான் உனக்கு இதான் போல போற உனக்கு ஏண்டா எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்க உம்மால கொண்டு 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 தேடியாமனே.
ஏய் எப்படா உங்ககிட்ட வாங்கின அதை சொல்லுடான்னு.
ஏய் புண்டாமனே வாங்கின உனக்கு கூகுள் பே தெரியா சுண்ணிமனே?
டேய் இரு, பாடுறா, எடுத்து பாடுறா, போய் எடுத்து பாடுறா.
கூகுள் பே கொடுத்துருக்கேன் உனக்கு புண்டாமனே. டேய் என்கிட்ட இருக்கிற சுண்ணிமனே உங்க சித்தப்பா கணிப்பீங்க பாடுறா.
டேய் போய் பாடுறா போய்.
உங்க சித்தப்பா கணிப்பீங்க மாமா கணிப்பீங்க போய் பாடுறா புண்டாமனே.
டேய் நான் எங்கேயோ போய் பாத்துக்கிறேன், நான் பாக்குற இடத்துல பாத்துக்கிறேன்.
அட தேவடியாமனே, அட பிரபு தேவடியாமனே, அட பிரபு தேவடியாமனே, மிண்டல் தேவடியாமனே.
நீ முதல்ல உன்ற வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
4000 ஓ இதுக்கு புண்டைக்கு வாங்கி கேட்டா போய் சொல்ற புண்டாமனே.
டேய் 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 வெயிடா போன வெயிடா, சும்மா கத்திட்டு இருக்காத.
அட மிண்டல் தேவடியாமனே, அட பிரபு தேவடியாமனே. 9 புண்டை வளகா புண்டை மானக்கட்ட புண்டை நோத்தால ஓக்க இந்த கடையை பக்கம் வர வேண்டி பாத்துட்டா சரியா காம்பளா புண்டமல.
டேய் வெயிடா பாக்கலாமா?
ஏ வாடா நீ எப்ப வாடா?
ஓ அவ்வளவு பெரிய ஆளா நீ? என்ன ரவுடியா?
டேய் நான் எல்லாம் ஒரு புண்டை நீ என்ன பத்திரிக்கை சுண்ணிடா நீ வந்து ஏ புண்டை.
டேய் நீ ரவுடியாடா நீ?
டேய் நீ யாரா நீ? உம்மால ஓக்க நோத்தால ஓக்க யாரா?
டேய் நீ ரவுடியாடா?
நோத்தால ஓக்க யாரா நீ?
டேய் நீ ரவுடியா?
நோத்தால ஓக்க. டேய் புண்டை நீ யாரா?
நீ ரவுடியான்னு கேட்டேன்.
டேய் இங்கே உன்னைய மாதிரி பத்திரிக்கை பிச்சைக்கிற நாய், உன்னைய மாதிரி பத்திரிக்கை இந்த பிச்சை இருக்கிற நாய், பிச்சை இருக்கிற நாய் பத்திரிக்கை பிச்சை இருக்கிற 1000 ரூபா கடைக்கு 1000 ரூபா கொடு.
நீ ரவுடியா? டேய் நீ ரவுடியான்னு. வேற அப்புறம் டேய் எதுக்குற காலையில கத்திட்டு இருக்கிற?
அப்படி பிச்சை இருக்கிற ஏ இல்ல பத்திரிக்கை பிச்சை இருக்கிற நீ சொல்ல பத்திரிக்கை பிச்சை சொல்லிச்சா?
டேய் நான் வந்து நீ பிச்சை எடுக்க பாத்தியா? நீ தான்டா சாராய் திருட்டுத்தனமா வித்துட்டு இருக்கிற, நானாடா விக்கிறேன்? ஏன்டா எங்க கூட வந்து காலையில போட்டு?
அட தேவையாம ஏன்டா ஸ்கிரீன்ஷாட் எப்படி 4000 ரூபா வைக்க பிடிக்கும் வாங்க அனுப்பிடு உனக்கு.
வெயிடா போன சும்மா கத்தி.
என்ன புண்டைக்கு 4000 வாங்கின? 4000 ரூபா வாங்கினா குண்டா போய் சொல்ற.
4000 வாங்கல 5000 வாங்கல வை, சும்மா வாழ் வாழ் முக்கிட்டு இருக்காது.
டேய் புண்டாம ரெக்கார்டு சுண்ணி பண்ண நீ என்ன 4000 ரூபா வாங்கல?
டேய் வெயிடா சும்மா கத்தார கிறக.
புண்டாம வாங்கவே முடியல. நோத்தால ஓக்க புண்டாம நோத்தா புண்டை நீ எல்லாம் மானகட்ட புண்டை.
வெயிடா போன.
என் மூஞ்சிலாம் மூஞ்சிலாம் உன் முகையடா உன் மூஞ்சா.
டேய் உன் மூஞ்சில் நான் எதுக்குடா முடிக்க? நீ போய் யாராச்சும் மூஞ்சில முடி, நானே முடிக்கிறேன்.
டேய் உன் முகையடா என்ன உன் மூஞ்சியோட முகையடா சோடாப்படி தாயரி உன் மூஞ்சியோட முகை புண்டடா நோத்தால ஓக்க.
டேய் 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 விடுறா.
ஆள் புண்டையா பாரு, போன புண்டாமா.
டேய் வெயிடா போன, சும்மா கத்தாதடா காலையில.
டேய் ஏய் தேவடி, நீ சரியான ஆம்பளை, உங்களுக்கு தனியா வா, புண்டை தனியா வாடா.
என்ன கொலை பண்ண போறியா? இல்ல கொலை பண்ண போறியா?
ஏய் வாடா ஆம்பளை, ஏய் ஆம்பளை போய் போட்ட சுண்ணி பண்ண வாடா.
டேய் கொலை பண்ண போறியான்னு.
ஏய் நீ ஆம்பளை தான், நீ ஆம்பளை ஒன்பது.
டேய் நீ கொலை பண்ண போறியா?
ஏய் நீ ஆம்பளை 9 நாயிரம் கூட போட்டு ஒத்தை கொத்த வா, ஒத்தை கொத்த 5 ரூபா போட்ட சுண்ணி பண்ண.
டேய் நான் ஆம்பளை தான்டா, நீ கொலை பண்ண போறியாடா?
இந்த வேலை என்ன பக்கம்?
நான் எதுக்குடா உங்க கூட சண்டைக்கு வர்றேன்? நீயே ஒரு சாராயம் விற்கிறவன், உங்க கூட வந்து நான் சண்டை கட்டி எனக்கு என்ன போகுது?
அப்ப என்ன அப்படியா? அப்ப உனக்கு சாலை வைக்கிற உனக்கு 3 மணிக்கு ஊம்பு வேலையா குடிக்க?
டேய் நான் வந்து குடிச்சு நீ பாத்தியா விளக்கு பிடிக்கிறியாடா?
2 மணி டேய் ரெக்கார்ட் இருக்கிறா சுண்ணி மணி, வீடியோ ரெக்கார்ட் இருக்கிறா. 2 மணிக்கு ஊம்பு வேலையா உனக்கு?
போடா போய் பாடுறா, உன்னோட வீடியோ எடுத்து கொண்டு போய் வேற யாராச்சும் போடு. போ வெய் போனை வை ஃபர்ஸ்ட்.
அப்படியா? 2 மணிக்கு ஊம்பு வேலையா உனக்கு இன்ஸ்டாப்ல வந்து?
டேய் வெயிடா போனை.
வேலை உங்க ஆத்தால வேலை கூட வந்தியா? ஏன் உங்க அம்மா கூட வந்தியா?
நீ வந்து பேசுற பேச்சுக்கெல்லாம் அனுபவிப்பீடா. வெய் போனை வை.
டேய் நான் என்ன பண்ணி அனுபவிக்கிறேன் போல. டேய் எவ்வளோ பார்த்தாச்சு சுண்ணி, நீ என்ன அனுபவிக்கிறதுக்கு போடா புண்டை, நீ ஒரு ஆள் புண்டை.
டேய் நீ ஏன்டா என்னமோ இவன் கத்துற, என்னமோ நீ பெரிய ரவுடி நினைச்சிட்டியா?
ஏன் நீ என்ன பெரிய யூனிவர்சிட்டியா?
இல்ல பெரிய ரவுடியா நீ?
நீ நீ அதுங்க நீ என்ன நீ செவன் அப்படி யூனிவர்சிட்டியா?
டேய்
நீ செவன் பத்திரிக்கை உனக்கு 4000 ரூபாய் கடைக்கு காசு வாங்க சொல்லிச்சா? எல்லா கடையும் பிச்சை சொல்லிச்சா உன்னை வந்து?
டேய் நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் வாங்குன்னு என்றா இருக்குது, மூடிட்டு வைடா, சும்மா கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்காரா.
உன் பத்திரிக்கை உன்னை வந்து கடை வரைக்கும் பிச்சை சொல்லிச்சா? ஏப்பா நீ செவன் பத்திரிக்கை, நீ செவன் பத்திரிக்கை எட்டாவது விஷயம் உனக்கு கடைக்கு 1000 ரூபாய் பிச்சை சொன்னாங்க உன்னைய.
டேய் இங்க பாரு, சும்மா கத்தாத.
ஏய் சம்பளம் கொடுக்குறாங்க இல்லையாடா?
இங்க பாரு, இந்த கத்துற எல்லாம் நான் பதில்.
ஏய் சம்பளம் கொடுக்குறா இல்லையா?
இங்க பாரு, இந்த கத்துற.
சம்பளம் கொடுக்குறா இல்லையா? புண்டை டேய் புண்டாமனே புண்டாமனே சம்பளம் வாங்குறே இல்லையாடா?
டேய் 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 இங்க பாரு, நான் பேசுறது கேளு.
என்ன புண்டை நீ கடை பிச்சை இருக்கிற?
நீ இந்த கத்துனீனா நல்லா உண்மையாயிருமா?
கடை கடைக்கு பிச்சை இருக்கிற?
இல்ல இல்ல, நீ கத்துனீனா இல்ல உண்மையாயிருமா?
கடை கடைக்கு டேய் புண்டாமனே
இல்ல கேக்குற, நீ பேசுனீனா இல்ல உண்மையாயிருமா?
என்ன புண்டைக்கு ஏடா? அடா நீ மானங்கட்ட புண்டை யாரே
நீயே ஒரு சாராய வியாபாரி, நீ ஒரு என்கிட்ட வந்து பேசுறதுக்கு உனக்கு ஓகே மோல் இருக்கு. அதை மோல் நீ ஃபர்ஸ்ட் பாரு.
இந்தா உங்க அப்பா வீடு அனுப்பி மானங்கட்ட புண்டை. உங்க அப்பா உனக்கு குடியா நாய், நீ அழகா குடியா நாய், நீ என்ன பேசுற சுண்ணிமனே?
போடுற, நீ எதுல வேணாலும் போடுறா, போடா. டேய் வெய்.
ஏடா குடியா நாய், நீ பேசுற அருது இருக்கு, நீ யோக்கிய புண்டை.
டேய் ஆமாடா நான் பேசுவேன்டா, என் ஊர்ரா, நான் சாராய் வித்தா போடத்தான்டா செய்வேன்.
நீ வந்து சொல்ல உங்க அப்பா கேட்காத இந்த எந்த ஊர்ரா?
நீ யாரா என்னை கேக்குறக்கு?
யாரா நீ? எந்த ஊர்ரா நீ? முத தேடியாம எந்த ஊர்ரா?
டேய் டேய் நீ எந்த ஊர்ரா?
என்ன உள்ளூர் வெளியே சொல்றியா?
நீ எந்த ஊர்ரா ஃபர்ஸ்ட்?
உள்ள என்ன உள்ளூர் வெளியே சொல்றியா? பேப்புட்டா உள்ளூர்னா ஊர் வெளியா நீ ஏற்ற வெளியே கடை பிச்சை இருக்கிற?
நீ எந்த ஊரு? என் ஏரியால நீ சாராயம் வித்தீனா நான் கேப்பேன்டா.
ஏ உள்ளூர் வெளியே என்ன வெளியே பிச்சை இருக்கிற புண்ணாம உள்ளூர் வெளியே சொல்ற நீ யாரா சுண்ணிமனே?
டேய் என் ஏரியால வித்தீனா நான் போடுவேன்டா.
உள்ளூர் வெளியே சொல்ற நீ யாரா? ஏய் இப்ப என்ன உள்ளூர் வெளியே சொல்ற புண்டாமனே? ஒத்தால வாக்க உள்ளூர் வெளியே பாத்தேன் புண்டா.
டேய் நான் நீ வித்தீனா நான் போடுவேன், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு, போ.
ஏடா உள்ள வெளியே காலையில உள்ளூர் காலையில வெளியில ஊம்பிட்டு போன சுண்ணிமனே. டேய் உள்ளூர் இருக்க வெளியே காலையில உள்ளூர் தூம்பிட்டு போன சுண்ணிமனே, ஊம்பிட்டு போலாம்.
போடா.
ஏ புண்டை உள்ளூர் வெளியே இருக்கிற தேவடியாமனே.
டேய்
உள்ளூர் வெளியே சொல்ற நீ யாரா புண்டா? ஏண்டா பிச்சை நாய் கடை வெளியே.
டேய் நான் என் ஊருக்குள்ள செய்தி போட வேண்டாம், நீ பிளாக்ல வித்தீனா போடா, வெயிடா, சும்மா கத்திட்டு இருக்காதடா.
ஏ நீ போட்டுதான் பாடுறா புண்டாமனே, போட்டுதான் பாடுறா.
டேய் போடா.
போடா நீ போடுறா ஆம்பளை போடுறா பாப்புடா புண்டாம.
நீ வித்து பாடுறா, போடுறா,
ஏய் டேய் நீ போறதுனா போடுறா. நீ பொம்பளை புள்ள வச்சு பொம்பளை புள்ள இதுன்னு தெரியும் பொம்பளை.
போடா. நீ கண்டதெல்லாம் பேசிட்டு. ஏய் காலையில உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாடா?
ஏய் நீ பொம்பளை பிள்ளை அடிக்கிற நாய் தானே நீ.
ஏன்டா 10 மணிக்கு கூப்பிட்டு மக்கிட்டு முக்கிட்டு இருக்கிற?
ஏய் உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை? பொம்பளை பிள்ளை அடிக்கிற நாய் தானே நீ.
போய் சாராய இதை வெய்ய போ.
ஏய் 12 மணிக்கு 3 மணிக்கு பொம்பளை அடிக்க போற நாய் தானே நீ. உனக்கு என்ன வேலை?
சும்மா இருடா, வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசிட்டு இருக்காத மிஸ்டர் முருகன்.
ஏ புண்டாமனே என்ன பேசுற நாய்? நான் ரெக்கார்டா பேசுறேன் சுண்ணி உனே மாதிரிலாம் கிடையாதா?
டேய் முருகா,
உனே மாதிரி வந்து இங்கே குடியா நாய் நைட்டு கூட பேசு காலை பேசு நான் கிடையாது.
டேய் வெயிடா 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 வெயிடா, கத்தாதடா கத்தாதடா.
நைட்டு கூட பேசுறது அப்படி தெரியுமா?
டேய்
ஏய் தேவடி அப்படின்னா விடா ஓத்தால ஓகே. நீ தான் மன செத்துலாடா புண்டாமனே.
டேய் நீங்க பேச பேச உனக்கு ஆபத்து தான்டா.
உனக்கெல்லாம் வெக்கமான. ஏய் உனக்கெல்லாம் வெக்கமான.
வெயிடா போன, சும்மா கத்திட்டு இருக்காத.
ஏய் உனக்கெல்லாம் வெக்கமான.
சூடு சொன்ன இருக்கடா.
ஏய், உனக்கு இருக்குதாடா ஃபர்ஸ்ட்?
4000 காசு வாங்கிடா வெக்க புண்டா.
நீ தான்டா சாராயம் விக்கிற, நான் தான்டா விக்கிறேன்.
ஏ எதுக்கா சாராயம் கேட்கல?
என்னடா என்னை கேட்டுக்கிற திருப்பி?
என்ன புண்டையில வந்து காசு வாங்குற?
ஏய், நீ எப்படா வாங்குன?
என்ன புண்டையில காசு வாங்குற?
நீ யாரா ஃபர்ஸ்ட்? நீ யாரா ஃபர்ஸ்ட் நீ?
யார் வாங்குறதே புண்டாமனே?
டேய் முருகா, நீ யாரு?
13 வயசுல 13 வயசுல போனவங்களை பற்றி சொல்லு.
டேய், நீ யாரா ஃபர்ஸ்ட்?
13 வயசுல போனவங்களை பற்றி சொல்லுப்பாங்க.
நீ போய் குடுடா.
பாக்குறியா? பாக்குறியா? 13 வயசுல போனவங்களை பற்றி சொல்லுப்பாங்க.
டேய் குடு, நான் வாங்கினா தானே, நீ போய் குடு.
உன் மேல டிஎஸ்பி மட்டும் எனக்கு வந்து அலிகேஷன் 13 கம்ப்ளைண்ட் வாங்கி பாப்பமா பாப்பமாடா பாப்பமாடா.
ஏய் போய் குடுறா, போய் சும்மா கத்திட்டு இருக்காத.
நீ வாங்க சொல்லிடா ரெக்கார்ட் சொல்ற.
குடுடா, சும்மா பாக்குறேன் பாக்குறேன் கத்திட்டு இருக்காத, குடுறா.
ஏ வைடா புண்டா, நான் பாக்கண்டா. வைடா ரெக்கார்டோட விடுடா புண்டாமனே.
ம்,
இந்த உனக்கு என்ன உனக்கு என்ன ஸ்கிரீன் ஷாட் பாடுறா சினிமா வரேன்.
வைடா போன, சும்மா கத்தாதடா. ஏய் வெயின்ட்டு.